எங்க சூக்கேஸோட வந்துட்டீங்க போல.
சுகேஷோட
இங்கே பாருங்க, இந்த தேருக்கு பின்னாலேயும் கயிறு பிடிச்சி இழுக்கினோம். என்ன காரணம்னு சொல்லுங்க அப்போ. ஓ ஓ உங்கள்
ஏறுமையிலேறி விளை ஆடு முகமொன்றே.
வணக்கம். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து என்ன ஒரு ஆளை காணலன்னு யோசிப்பீங்க. வழக்கமாக இது வேறொரு ஆள் தான் சொல்லும். வேறு பார்த்தீங்கன்னா கலிஸ்டன். கலிஸ்டன் வந்து இந்த வீடியோவில் வர மாட்டார். இந்த வீடியோ வாரம் வாரம் சில வீடியோக்குள்ளே வராமல் போகலாம். இது எத்தனை வீடியோ வருதுன்னு எங்களுக்கும் தெரியாது. அப்படி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய வந்து ஒரு பயணம் போக போகிறோம். அந்த பயணம் எப்படி இருக்க போகிறோம்னு பார்க்க போகிறீங்க. யாரானதையும் நான், அம்மா வந்து அப்பா எங்கெங்கே போகிறோம்னு வரைக்க பாருங்க. சரி, பார்த்தீங்கன்னா எங்களை பயணம் துவங்க போகுது. கடைசியாக இப்போ எத்தனை மணி? நாலு அஞ்சு, இப்போ நாலு நாலுக்கும் அஞ்சுக்கு முடியா இருக்கும்.
அஞ்சு எத்தனை மணிக்கு வந்து
அப்போ அந்த டைமுக்கு வந்து இப்போ பயணம் ஆரம்பிக்க போகுது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மொன்றியலில் இருக்கிற வேல்முருகன் கோயிலை நோக்கி தான் போக போகிறோம்.
மூன்று மணித்தியாலம் வெயிட் பண்ணினோம். இதில் இத்திரை வரையில இருந்தது.
ம்
சரி, ஓகே, வாங்க போவோம்.
வாங்க போவோம். இன்கேஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறேன். அங்கேயோ பயணம் போகிற மாதிரி. எங்க சூக்கேஸோட வந்துட்டீங்க போல.
சுகேஷோட இந்த கோயிலுக்கு போக சுகேஷோட தான் பெறவோம். ஆனால் இங்கே தூரம்
ஆனா விஜிந்த் வேட்டி கட்டலையோ?
What?
வேட்டி கட்டலையோ?
What?
வேட்டி வேட்டி கட்டலையோ?
What?
எங்க போக போறீங்க?
கோயிலுக்கு.
என்ன கோயில்?
I don't know.
Murugan கோயில்.
பொதுவா கோயில்.
சரி, வலிக்கிறா கோயிலுக்கு போய் என்ன போறீங்க? கும்பிடுவீங்களா சாமிய?
Setting up for a video of my action figures.
அப்படி
These are some of the things that belong to. எங்க மட்டாக்கு
தமிழ்ல கதைங்க, தமிழ்ல
எங்க மட்டாக்கு
தமிழ் தமிழ் தமிழ்ல கதைங்க, தமிழ்ல. விஜிந்த் கொண்டு போயிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு நான் வலிக்கிட்டேன், மற்றாக்கள் வலிக்கிறதுக்கு பார்த்து நிற்கிறோம்.
அஞ்சு
இங்கே இங்கே வந்து வேல்முருகன் கோயிலுக்கு போகுது. அம்மா மேக்கப் போட்டுட்டா பாருங்க.
அடிச்சா நான் மேக்கப் போடல. என்ன சொல்லுங்க பார்ப்போம். சாரி கட்டியில் கன நீரம் நிற்க உடனே நாலு மணி மட்டும் சரி வராது. இந்த இப்பயே எனக்கு சத்தி வார மாதிரி கிடக்குது, மண்டை அடிக்குது. அப்போ அதோட சாரி கட்ட சாரி கொண்டு வந்தேன் தச்சமே இயலாது.
என்ன
கட்டையில் பேசாதக்கவா
பஜானிக்கா கோயிலுக்கு போறீங்களா?
கோயிலுக்கு இங்கே வேணுமா சாணிக்கா அபிஷ்டனை பாருங்க, வேட்டி இங்கே அபிஷ்டன் வேட்டி கட்டி வேட்டி கட்டி உள்ள வா, இங்க தங்கச்சி வந்து விழுந்துருவோம். வா, பூட்டி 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 டோரை பூட்டி.
பூட்டப்படாது. விஜிந்த் ஏன் வேட்டி கட்டல? வேட்டி ஏன் கட்டல? வேட்டி வேட்டி I don't have that.
இங்க இந்த குடி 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 தேவை இருக்கிறாங்க.
இங்க வா. என்ன என்ன என்ன?
புறப்பட்டு விட்டோம். இனி வாகனத்தில் ஏறி கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலிருந்து உங்களுக்கு நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறோம்.
இங்க பாருங்க, முருகனுக்கு போற உடுப்பு, அதுக்கேற்ற உடுப்பு.
நன்றி, வணக்கம். ஓகே ஓகே. நாங்கள் மொன்றியல் முருகனு போகிறதுக்கு இப்போ ஹோட்டலில் இருந்து வெளிக்கிட்டு இருக்கிறோம். அங்கே வண்டி ஸ்டார்ட் பண்ணி வந்து கொண்டிருக்குது. இன்னொரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் போய் சேர்ந்து விடுவோம் மொன்றியல் முருகனிடம். இது ஒரு கதிர்காமம் ஊரில், ஸ்ரீலங்கால கதிர்காமம் மாதிரி இந்த முருகனுக்கு கொண்டாடுகின.
இங்க வந்து நில்லுங்க.
மற்றது காவடிகள் நுணச முருகனில நடக்குமா போல இங்கேயும் தூக்கு காவடி, ஆட்டக்காவடி, மேளங்கள் மிகவும் விசேஷமாக நடைபெறும். அன்னதான கந்தன் என்று சொல்ற மாதிரி இங்கேயும் பெரிய அன்னதானம் எல்லாம் நடக்கிறது.
ஆ ஆ
இதோ அவன் திருவருள் கிடைக்க நாங்களும் ஒவ்வொரு வருஷம் வந்து தரிசித்து போகின்றோம்.
அப்ப இது என்னென்றால் நாங்க இங்க வந்து ஊர்ல இருந்து கதிர்காமம் போவோம், நிறைய நேரம் பிடிக்கும்.
ஓ ஓ அதே அளவு தூரம் தான் இது.
அதே மாதிரி தான் நாங்க இங்க இருந்தோம், இருக்கிற இடத்த இருந்து இங்க வர நிறைய நேரம் பிடிச்சிட்டு அதே மாதிரி தான்.
அதே அளவு தூரத்திலும் பார்க்க இங்கே கூட தூரம் தான், பிரச்சனை இல்லை. இங்கே நாங்க
இங்க கொஞ்சம் பாஸ்டா வரலாம்.
ஃபாஸ்டா வரலாம். நன்றி. கோயிலில் சந்திச்சு உங்களுக்கு தேரோட.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கிறோம் மொன்றியலில் வந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில். மொன்றியல் வந்து எப்படிப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா, மொன்றியல் வந்து இங்கிலீஷ் கதைக்க மாட்டோம்னா மோஸ்ட்லி ஃப்ரெஞ்ச் தான். ஃப்ரெஞ்சு கதைக்கிறாக்கெல்லாம் இங்கே கூட. அங்கே வந்து என்ன அந்த சிக்னல் போட்டு கூடி இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சுலேயும் இருக்கும் டொரண்டோ பக்கங்களில். இங்கே வெறும் ஃப்ரெஞ்சுலாம் இருக்கும், வாசிச்சா கூடி விளங்காது. ஊமை பாசையெல்லாம் எல்லாரும் கதைக்கணும். என்ன
ஆமா, பாஷையில கதைக்கலாம். ஆனா இங்கிலீஷும் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
இங்கிலீஷ் கதைப்பினம், ஆனால் மோஸ்ட்லி ஃப்ரெஞ்ச்.
ஆ ஆ
ஒரு மாதிரி கோயிலுக்கு வந்தால் சேர்ந்தாச்சு. இங்கே எல்லாரும் வலிக்கிட்டோன்னு இருக்கணும்.
நாங்கள் இப்போ வந்து காரால வந்து இறங்கிட்டோம். ஆனால் நிறைய தூரம், சரியான தூரம். பாருங்க, எல்லாரும் வந்து இறங்கி விட்டோம். இனி போ போய்கொண்டிருப்போம், என்ன நடக்கண்டு பார்ப்போம். ஆனால் சரியான தூரம். இங்கே மேள கச்சேரி நடக்கு.
ம் வந்த உடனே அந்த உந்த வேலையெல்லாம் என்ன?
ஆ
வந்த உடனே உந்த வேலையெல்லாம் என்ன?
வந்தோடனே வந்தோடனே குடுக்கணும். அப்போ குடிக்கத்தானே வேணும்.
வாங்க முன்ன போவோம்.
வந்தீங்கன்னா போக மாட்டீங்க. தேர் முன்ன போச்சுன்னா வந்து போக மாட்டீங்க, ஏற மாட்டீங்க. தேர் பின்ன வருது போயிங்கன்னா வந்து
காவடி எல்லாம் நடக்குது.
என்னது?
தேர் இழுத்து கொண்டு வரீங்க வீதியால், தேர் இழுத்து கொண்டு வரீங்க.
தேர்றான் வருகிறது.
தேர் வருது முன்னுக்கு காவடியோ என்னன்னு தெரியலை. இப்போதான் வந்து இறங்கி நிற்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்கு.
ஓ ஓ
கோயிலுக்கு வந்த நாங்கள் கோயிலில் வந்து சாமி சுற்றி வெளியில் தேர் இழுத்து கொண்டு வரீங்கம்மா.
ம்
எனக்கும் தெரியலை. இப்போ வந்திருக்கிறோம். காலமே ரெண்டு மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் ரெண்டும் ரெண்டு ரெண்டரை மூணு மணிக்குள்ளே வலிக்கிட்டு
ம் ஸ்கேட் போர்ட் உடாஞ்சிட்டு அப்படியே கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு மலைகளுக்கு நடுவில் இருக்கிற கோயில் தான் வல்முருகன் கோயில்ன்றவ. வல்லோ வேலோ தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வெள்ளைக்காரரும் காவடி எடுக்கணும், வெள்ளைக்காரரும் வந்து கும்பிடிக்கணும்.
நல்ல திருவிழா நடக்குது. நாங்கள் நேரம் போட்டுது அங்கேருந்து காலமே ஒரு ரெண்டரைக்கு வலிக்கிட்டு இருப்போம். வந்து இவ்வளோ நேரம் இப்போ தான் இன்னும் கோயிலை போய் சேர இல்லை. ஆனால் இவ்வளோ தூரத்தில் இருந்து வர்றது கஷ்டம். என்னன்னு சொன்னால் சாரியை கட்டி கொண்டு வர கஷ்டம். சட்டியோட வந்துவிட்டேன், அதுதான் பயமாக கிட. நீங்கள் பேசாதீங்கோ. நல்ல சனம்.
போருங்கோ. இப்போ நான் வெக்கப்படுறேன்றீங்க, நீங்களும் வெக்கப்படுறீங்க. அட வேந்த என்ன வேகமாக போங்க.
அவ ரெண்டு பேரும் காவடி. இவன் இங்க பாருங்க, இவன் என் ஃப்ரெண்டுന്റെ அம்மா, ஃப்ரெண்டுന്റെ அம்மா இங்க இருக்கிறா. அவன் மகனும் காவடி, ரெண்டு பேரும் காவடி எடுக்கணும். இவ இங்க பாருங்க, இவ்வளோ நாளும் வந்து சந்திக்கல, இங்க சந்திச்சாச்சு. அப்ப அப்படி கிடக்கு.
இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ அப்ப என்ன நேத்தியோ காவடி?
ஓ ஓ டனிச்சு காவடி நேற்று
ஆ
உங்க தம்பி ஆட்டுற
ஆ
பவிச்சாட்டி நிற்குது.
பாருங்கோ எத்தனை பேர் வரையினமண்டு.
பூ போடுறது இங்க என்னட்டு தெரியும்.
அப்போ என்னம்மா ஃபீல் ஆகுது இந்த தேரை பார்க்க உங்களுக்கு?
ஆ
இப்படிப்பட்ட தேரை பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு? மலை பக்கத்தில் இப்போ நுவரெலியாவில் இந்த தேரை வச்ச மாதிரி இருக்கு நம்மங்கள் தேரை.
சூப்பரா இருக்கு. எங்கட அம்மா நுவரேலியா இதுக்குள்ள கோயில் இருக்கிற மாதிரி இருக்கு. அங்க அங்க வேற
அங்கே பாருங்கோ ஹெலிகாப்டர் எல்லாம் வருது, பூ போடத்தான் வருது போல.
ஆனா பூத்தான் போட போது போல. தேர் அங்க பின்னுக்கு நிக்குது. நாங்க
இங்கே பார்த்தி
நான் எடுத்துக்கொண்டு வரேன்.
நான் எடுக்கிறேனே.
ஆ சரி.
நல்லா செய்றீங்க.
ஆ
ஓகே, நாங்கள் நடுவில் உங்களை பார்க்குறது.
ஆ thank you.
yeah, நல்லா.
மற்றது இங்கே எப்போ வந்தீங்க? இங்கே கோயிலுக்கு
இங்கே வந்து கோயிலுக்கு ஆறு மார்னிங் ஆறு ஆறு மணி.
வீட்டு உங்களோட சொந்த இடம்?
சொந்த இடமோ?
இப்போ இங்கே
மொன்றியலுக்கோ?
இப்போ நீங்கள் இங்கே இப்படி காலமே தான் வந்த நீங்கள் இப்போ ஹோட்டலில் தாங்க இல்லை?
காலமாக தான் வந்தது. இல்லை இல்லை, ஹோட்டலில் தாங்க இல்லை.
அப்போ சாரியோட அங்கே இருந்து வந்தீங்க.
யா, இங்கே வந்து மாற்றினாங்க சார்.
ஆ, ஏதோ ஒரு இடத்த வந்து தான் மாற்றினீங்களா?
யா, நல்லா செய்றீங்க, நல்லா keep it. Okay, thank you, thank you, bye.
Thank you.
Murugan தேரை பாருங்க எப்படி போகுதுண்டு. இவ்வளோ தமிழர்கள் கனடாவில் வந்து இந்த தேரை இழுக்கினம். அதுவும் கொஞ்சம் நெஞ்ச தூரம் இல்லை, கன தூரம். அதுக்கு மேடுக்கே முழுக்கினம் இந்த தேரை. பாருங்க முருகன் எப்படி போறாருன்னு. தேருக்கு பின்னால போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள் மூன்று பேர். இங்கே பாருங்க, இந்த தேருக்கு பின்னாலேயும் கயிறு பிடிச்சி இழுக்கினோம். என்ன காரணம்னு சொல்லுங்க அப்போ.
அது பின்னுக்கு வராம
இல்ல, இறக்கங்கள்ல முன்னுக்கு டப்புன்னு ஓடாம பின்னுக்கு பிடிச்சி இழுக்க.
ஆ இறக்கத்துல இது ஏத்தம் இல்லை.
ம், இங்க பின்பக்கம் உங்களுக்கு முன்பக்கம் உங்களுக்கு ஓடும் என்ன?
ஆ, அது ஏத்தம் இறக்கம் மண்டத்துல அந்த ஓடாம பிடிச்சு அங்கால இங்காலும் பிடிச்சி விடுது.
ம், இங்க பாருங்கோ, கோயில்ல அந்த அண்ணா இது தாகசாந்தி நிலையம் எல்லாம் இருக்குது. மோர் தண்ணி எல்லாமே இருக்கு.
சொல்லட்டாம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம், வீரவேல் முருகனுக்கு அரோகரம், சக்திவேல் முருகனுக்கு அரோகரம்.
அரோகரா.
வணக்கம். எப்படி இருக்கு?
எல்லாம் வல்ல சொல்லுங்க.
எப்படி இருக்கு கோயில் திருவிழா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா. எல்லாம் எல்லா மக்களும் சிறப்பாக வந்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு வருஷம் பாரு.
எங்களுடைய சைவ மக்கள், சைவ தமிழ் மக்களுடைய பாரம்பரியங்களும் கலாச்சாரமும் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இப்படியான நிகழ்வுகள்ல எங்களுடைய வருங்கால தோன்றர்கள் கலந்து கொள்ள வேண்டும், இதை இன்புற வேண்டும். இன்புற மாத்திரமல்ல, வருங்காலத்தில் தொடர்ச்சியாக இதை எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எல்லா இளைஞர்களும் இதில் மேம்பட்டு வாழ்ந்தால் இந்த முருகன் எங்களுக்கு என்றைக்கும் அருள் கொடுத்திருப்பான்.
இந்த கோயிலின் வரலாறு உங்களுக்கு தெரியுமோ?
இல்லை, எனக்கு தெரியாது. ஆனா இது ஒரு இது ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் வெள்ளை வெள்ளை சிவானந்த ஐயான்னு சொல்லி அவர் தான் இந்த ஸ்தாபிச்ச அந்த யோகா இதான்னு சொல்லி அவர் தான் முதல் ஆரம்பமாக இந்த முருகனை ஆரம்பிச்சேன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அதுதான் என்ன உங்கட
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க. மற்றது இந்த நுணச முருகன் மாதிரி இந்த காவடிகள், காவடி ஆட்டங்கள், காவடி அதுகளை பற்றி.
ஓ, தூக்கம் எல்லாம் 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 நல்ல சிறப்பாக நடந்துருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் நாங்கள் முன்னி பார்க்க பார்க்க இந்த முறை இன்னும் சிறப்பாக நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் பல கால ஒரு பத்து வருடங்கள் பிறகு திரும்பவும் நான் இன்றைக்கு கலந்திருக்கேன்.
உங்கள்
ஏறுமையிலேறி விளை ஆடு முகமொன்றே, ஈசனுடைய ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கு முகமொன்றே, குன்றிருக வேல்தாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளிய மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம், சக்திவேல் முருகனுக்கு அரோகரம், நல்லூர் கந்தனுக்கு அரோகரம், செல்ல சன்னதி கந்தனுக்கு அரோகரம், கதிர்காம கந்தனுக்கு அரோகரம், இணுவை கந்தனுக்கு அரோகரம்.
முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. இது கதிர்காம எந்த குடியூர் தான் அண்டே குடியூரி எந்த தீர்த்தமும் அன்றைக்கு அது பேரும் அப்படி.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லாம் நல்லபடி எனக்கு எல்லா மக்களும் சிறப்புறவாக, தமிழ் மக்கள் சிறப்புற எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிய வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம். நன்றி.
இங்கே பாருங்க, சாப்பாடு கோயிலில் சாப்பிட்ருக்குறோம். அந்த மாதிரி இருக்குது சாப்பாடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலால் வந்து முடிச்சாச்சு. கோயிலால் வந்து வேறொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு அந்த இடம் என்னன்னு தெரிஞ்சால் இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வரும். இந்த இடத்த பார்த்து நீங்கள் கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.